Peralai YouTube ரூட்டஸ் ஒருங்கிணைக்கும் பெரியார் எனும் பெருநெருப்பு சிறப்பு கருத்தரங்கம். திராவிட முன்னேற்றக் கழக மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி, திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் மதிவதனி, ஊடகவியலாளர் இந்திரகுமார் தேரடி, மைனர் யூடியூப் ரூட்டஸ் மில்டன் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். வருகிற ஜூலை 18 வெள்ளிக்கிழமை மாலை 5:30 மணிக்கு சென்னை அன்பகத்தில் அனைவரும் வருக.
பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர் திரு Mathur Sathya அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
பீகார் ஒட்டி நடக்கிற special intensive revision பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதில் சுப்ரீம் கோர்ட் ஹியரிங் போயிட்டு இருக்கும்போது சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளை முன்வச்சிருந்தாங்க. இப்போ நடத்த வேண்டிய தேவை என்ன, எலெக்ஷன் ஒட்டி நடத்துறீங்க அப்படின்ற கேள்வி. அடுத்து நீங்கள் கேட்குற டாக்குமெண்ட் எங்களால் கூட ப்ரொசீட் பண்ண முடியாது, சாதாரண மக்கள்கிட்ட போய் எப்படி கேட்கலாம்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த வழக்கு 28ஆம் தேதி ஒத்தி வச்சிருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஆதார் கார்டையும் ஓட்டர் ஐடியும் ஒரு ப்ரூஃபாக கன்சிடர் பண்ணுறதுக்கு நீங்கள் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அஃபிடேவிட் தாக்கல் பண்ண சொல்லியிருக்காங்க. election commission ஒன்று அஃபிடேவிட் தாக்கல் பண்ணல. இந்த விஷயங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது வந்து Aadhaar card, ration card, election card, voter card எல்லாத்தையும் ECI மே கன்சிடர் this அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம் voter. ம்
அதுக்கான அஃபிடவிட் அவங்க 28ஆம் தேதி தாக்கல் பண்ணுவாங்க.
ம்
இப்போ நம்ம வந்து போன வீடியோவில் பேசினதை அப்படியே வந்து இங்கிலீஷ் டப்பிங் பண்ண மாதிரி வந்து நீதிபதி ஒன்று சொல்லியிருக்காரு.
ம்
நீங்கள் பல வருஷமாக மக்களை போட்டு துன்புறுத்தி ஆதாரை வாங்க வச்சு அது எல்லாத்தோடையும் இணைக்க வச்சுட்டு திடீர்னு பார்த்தா அது என்ன ஃபேரி டேலான்னு கேட்குறாரு.
ரைட்.
அது என்ன கனவு உலகத்தில் கட்டி அமைச்சிங்களா அதெல்லாம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து நேரடியாகவே திட்டிருக்காரு எலெக்ஷன் கமிஷனை, என்ன ஆதார் கார்டு இல்லாமல் நீ வந்து இது நடத்துகிற அப்படிங்கிறது.
ம்
இப்போ இதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, election commission என்ன கேட்டிருக்குன்னா, நீ ஏன் எலெக்ஷனை ஒட்டி இதை நடத்துகிற, இது உன்னோட பிரச்சனை, வாக்காளர் பட்டியல் தான் பிரச்சனை அப்படின்னா உனக்கு இத்தனை ஆண்டு காலம் இருந்தது, இல்லை எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நடத்து.
ம் ம்
4 வருஷம் ஆச்சுல ஆட்சிக்கு வந்து, இவங்க 4 வருஷம் ஆச்சு, இந்த 4 வருஷம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஏன் இப்போ நடத்துகிற அப்படின்ற கேள்வி இருக்குது.
ம்
இதுக்கு வந்து கோபால் சங்கர் நாராயண் அவர் வந்து பெட்டிஷனர் தரப்பில் வாதாடுறாரு.
ரைட்.
அவர் வந்து ஒரு பயங்கரமான பதில் சொன்னார். அதை பார்க்கும்போது இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற நம்மளால் அதை புரிஞ்சிக்க முடியல.
ம்
அவர் சொன்னது நம்மளுக்கு தெரியுது, ஓ இப்படி ஒரு டீட்டெயில் இருக்கா அப்படின்னு.
ம்
என்ன அப்படின்னா, இந்த ஜூலை மாதம், ஜூன் எண்டு ஜூலை மாதம் தான் பீகாரில் இருக்கிற ஏகப்பட்ட தொழிலாளர்கள், லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வெளியே நெல் பயிர் விளைவிக்கிறதுக்கு போவாங்களாம், பயிரிடுறதுக்கு போவாங்களாம், வேறு வேறு மாநிலங்களுக்கு, பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் எல்லா மாநிலங்களுக்கும் போவாங்களாம்.
ம் ஓகே. ம்
அப்போ இந்த டைமிங் அப்படிங்கிறது அவர்களை எல்லாம் நீக்குவதற்குன்னு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவர் ஒரு வாதத்தை வைக்கிறார். அவர் வாதத்தை வச்சுட்டு இன்னொரு வாதம் என்ன வைக்கிறாருன்னா, இப்படி இவங்களை கண்டுக்காமல் நீங்கள் வந்து இந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிருக்கீங்க, ஆனால் அதில் பியூரோக்ராட்ஸு, ஜட்ஜஸ்ஸு, ஜேர்னலிஸ்ட்டு இவங்களுக்கெல்லாம் எக்ஸாம்ஷன் கொடுத்துருக்கீங்க, இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்கும்போது ஜட்ஜு வந்து இருப்பா இருப்பா, அது நம்ம வழக்கு இப்போதைக்கு கிடையாது, அது டைம் சேவ் பண்ணுறது கொடுத்துருப்பாங்களா இருக்கும், ஆனால் நீ வந்து முதல்ல இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம் அப்படிங்கிறாரு.
ம் ஓகே. ம்
முதல்ல இதுவே வந்து நம்மளுக்கு உகந்தது இல்லை.
ம்
அவர் என்ன கேட்குறாருன்னா, இந்த வாக்காளர் பட்டியல் வாக்குரிமை அப்படிங்கிறது வந்து எல்லோருக்கும் சரிசமமானது.
ம்
சட்டத்தின் பார்வையில் எல்லோரும் சரிசமம். அப்படி இருக்கும்போது நீ எப்படி ஒரு கிளாஸ் ஆஃப் சிட்டிசன்ஸுக்கு ஒரு ப்ரிவிலேஜை கொடுக்குற, ஒரு சலுகையை கொடுக்குற, நீங்கள் வந்து இதை வெரிஃபிகை பண்ணிக்க வேணான்னு சொல்கிற? ஏன் நீ இப்போ நீ சொல்கிறீல்ல ஃபாரின்லேருந்து வந்து இங்கே ஓட்டு போடுவாங்கன்னு, அவன் ஜேர்னலிஸ்ட் ஆயிருக்க வாய்ப்பு இல்லையா? அவன் வேறு எதுவும் தொழில் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லையா?
ம் ம்
அப்போ அவனுக்கு மட்டும் ஏன் வந்து எக்ஸம்ஷன் கொடுக்குற அப்படின்ற கேள்வி வந்து முக்கியமானது. இதை கண்டிப்பாக அட்லீஸ்ட் வந்து 28ஆம் தேதி ஹியரிங்லாவது இதை வந்து எடுத்துக்கிட்டு கேட்கணும் சுப்ரீம் கோர்ட். ஆனால் அதை தாண்டி அவங்க என்ன திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உனக்கு இந்த என்மாஸாக பண்ணுறதுக்கு பவர் இருக்கா, ப்ளஸ் சிட்டிசன்ஷிப்பை வந்து கேள்வி கேட்கறதுக்கு பவர் இருக்குதா அப்படிங்கிறத அவன் கேள்வி.
ம் ரைட்.
இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்து வரலாற்று பூர்வமாகவே வந்து பார்த்தீங்கன்னா 1995லேருந்து இருக்குது.
ம்
Lal Babu Hussain versus election registration office அப்படின்றது. அது வந்து என்ன அப்படின்னா, அந்த லால் பாபு அப்படின்ற ஒரு பேரை வந்து நீக்கிட்டாங்க அப்படின்றது.
ம்
அதில் சுப்ரீம் கோர்ட் தெளிவாகவே சொல்லுது, நீ இந்த மாஸ் ரிமூவல் அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ம்
ஒரே ஒருத்தருக்கு ரிமூவ் பண்ணுறனா கூட அவருக்கு ரிட்டர்னில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெரிஃபை பண்ணி தான் ரிமூவ் பண்ணுங்கிறது சுப்ரீம் கோர்ட் ஆணித்தனமாக 1995லேயே சொல்லியிருக்கு.
ஓகே.
2002 ADR இப்போ போட்டிருக்காங்க இல்லையா, association for democratic reforms, Prashant Bhushan கூட போய் அவங்கள ரெப்ரசென்ட் பண்ணுறாரு எல்லா கேஸ்லையும்.
ரைட். ம் ம்
அவங்க வந்து 2002லேயே இதை பண்ண பார்த்துருக்கு election commission.
ம் ம்
நம்மளுக்கு தெரியும் 2002ல் இதே மாதிரி special intesive revision நடந்தது.
ம் சார்.
அப்பயும் யார் ஆட்சியில் இருந்தா அப்படின்னு கேட்டால் பாஜக இருந்தாங்க.
ஓகே.
பாஜக தான் மத்தியில் ஆட்சியில் இருந்தாங்க. அப்பயும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி சிட்டிசன்ஷிப்பை வெரிஃபை பண்ணுறது, 2004க்கு முன்னாடி பிறந்தியா, 2087க்கு முன்னாடி இப்போ பிறந்தியா அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்காங்களா. அப்போ 2002ல் 1987 வச்சு ஒரு வெரிஃபிகேஷன் கிரைட்டீரியா பண்ணும்போது சுப்ரீம் கோர்ட் ECI பார்த்து இதே சொல்லிச்சு, உன் வேலை என்ன, வாக்காளர் பட்டியலை எடுக்கிறது, அவன் ஓட்டு போடுறானா இல்லையான்னு பார்க்குறது, அவனுக்கு ஓட்டு போடுறதுக்கான வசதிகளை செஞ்சு கொடுக்குறது தான் உன் வேலை, சிட்டிசன்ஷிப் உன் வேலையா?
ம் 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 கண்டிப்பாக.
அதில் வந்து தெளிவாக சொல்லுது, verification of citizenship is not under the ambit of election commission.
Okay.
அப்போ நீ வந்து அவன் எங்கே இருப்பிடம் இருக்கான், அங்கே தான் வாக்கு போடுறானா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவன் வந்து முன்னாடி பிறந்திருக்கானா பின்னாடி பிறந்திருக்கானா, அவன் இந்த நாட்டின் குடிமகனான்னு பார்க்கறதுக்கு எந்த அதிகாரமும் எலெக்ஷன் கமிஷனுக்கு கிடையாது.
ம்
அதுக்கப்புறம் வந்து அசாம் மியா வர்சஸ் election commission ஒரு கேஸில் election commission என்ன சொல்லுதுன்னா, இப்போ இந்த கேஸில் இதுக்கு முன்னாடி சொன்ன கேஸில் சிட்டிசன்ஷிப்பை வெரிஃபை பண்ண முடியாதுன்னு சொல்லிடுச்சுல, அதுக்கும் ஒரு படி மேலே போய் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தன் டவுட்ஃபுல்லான சிட்டிசனா, ஈவன் இந்த நாட்டின் குடிமகன் நீ இந்த நாட்டின் குடிமகன் சந்தேகப்படுறனா கூட அதுக்கு ஃபாரினர்ஸ் ட்ரிபியூனல்லேருந்து உனக்கு ஆர்டர் வேணும்.
ம் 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 ஓகே.
அவன் முன் வந்து எப்பா உன் கான்ஸ்டுவன்சியில், அதுவும் ஒரு கான்ஸ்டுவன்சி, ஒரு ஸ்டேட்டுக்கெல்லாம் கிடையாது, உன் கான்ஸ்டுவன்சியில் ஒரு 2000 பேர் வந்து ரெஃப்யூஜியாக குடியேறி இருக்கான், அவன் வந்து சிட்டிசன்ஷிப்க்கு அப்ளை பண்ணியிருக்கான், அவன் வந்து வாக்காளர் பட்டியலில் இப்போ இல்லாமல் பார்த்துக்கோன்னு ஒரு ஆர்டர் ஃபாரினர்ஸ் ட்ரிபியூனல் கொடுத்துச்சுன்னா அப்போ தான் இவன் டவுட்ஃபுல் சிட்டிசனாக இல்லையான்னு நீ பார்க்கணும் இல்லையா?
ம் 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 ரைட்
நீ ஏன் முன் வந்து பார்க்கறதுக்கான ப்ரோஆக்டிவாக பார்க்கறதுக்கான எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதிகாரத்தை விடுங்க, உன் ரெஸ்பான்சிபிலிட்டி அது கிடையாது, உன் வேலையே அது கிடையாதப்பா, நீ எதுக்குப்பா அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு.
ரைட். ம்
அதே போல் PUCL வந்து 2003 வந்து ஒரு கேஸ் போட்டிருக்கு இதே போல்.
ரைட்.
அதில் வந்து அது வந்து சிவில் லிபர்ட்டிஸ் பற்றிய கேஸு. அதில் வந்து அந்த கேஸில் வந்து சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா வந்து எலெக்ஷன் கமிஷனை கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்குன்னா, இங்கே பாரு, எந்த ப்ராசஸ் அது ரிமூவல் ஆகட்டும், அடிஷன் ஆகட்டும், இல்லை அவங்க பேர் மாற்றுறதாகட்டும், ப்ரிஸ்கிரைப் பண்ணிருக்க டியூ ப்ராசஸ் இல்லாமல் நீ நடத்தக்கூடாது.
ம்.
அது நடத்தினா இல்லீகல், இல்லீகல் அண்ட் ஆர்பிட்ரின்னு சொல்லுது.
ஓகே.
இல்லீகல் அண்ட் ஆர்பிட்ரினா என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்படி நீ பண்ணியிருந்த அப்படின்னா உன் மேலே கேஸ் போடலான்னு அர்த்தம்.
ம்.
அப்போ இப்போ 8 கோடி வாக்காளர்களுக்கு நீங்கள் இதை பண்ணுறீங்க அப்படின்னா election commission மேலே எத்தனை கேஸை போடலாம் பாருங்கள்.
ரைட்.
அப்போ அந்த அளவுக்கு ஒரு வரம்பு மீறுது election commission. பத்தாவதுக்கு இவங்க என்னங்கிறாங்கன்னா, அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது ஏற்கனவே 50% ஆட்களை முடிச்சிட்டோம் மயிலாடு அப்படிங்கிறாங்க, 88%ங்கிறாங்க.
ம். இப்போ 88%ன்றானுங்க.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரே நாளில் 1 கோடி 2 கோடியெல்லாம் வாங்கியிருக்கோம்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு எப்படி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஏற்கனவே சொன்னோம், 3 நாளில் நீ 80,000 பேரை ட்ரெயின் பண்ணணும் போது 3 நாளில் 80,000 பேர் சேரில் உட்காந்து கூட எந்திரிக்க முடியாது எலெக்ஷன் கமிஷனால் அப்படின்னு சொன்னோம்.
ம்.
அப்போ அப்படி இருக்கும்போது இவ்வளவு ரேப்பிட் ஸ்பீடில் ஒரு ப்ராசஸ் நடந்திருக்குன்னா அதில் எத்தனை பேர் எக்ஸ்க்ளூட் பண்ணப்பட்டிருப்பாங்க, எத்தனை பேருக்கு அவர்களோட தகவல் ஒழுங்காக போய் சேராமல் இருந்திருக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
ம்.
அதான் இங்கே ஒயரில் அனாலிசிஸ் போட்டிருக்காங்க, ஹிந்துவில் அனாலிசிஸ் போட்டிருக்காங்க, அங்கே வாதம் வச்சவங்களும் சொல்கிறாங்க. யார் Petitioner தரப்பு வாதமும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த 2003-4 அந்த நிதியாண்டுக்கு பின் பிறந்தவர்கள் ஒரு 4 கோடி பேர் இருக்கலாம், அதில் மினிமம் 2 கோடி பேரோட வாக்குரிமை இதனால் பாதிக்கப்படலாம்.
Supreme court. ம்.
ஏன்னா அவங்க யார்கிட்டையுமே பர்த் சர்டிஃபிகேட் இல்லை, இந்த டாக்குமெண்ட் எதுவுமே இல்லை அப்படின்றது இருக்குது.
ரைட்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த வாக்காளர்களுக்கெல்லாம் இப்போ வந்து ரிட்ரஸல் மெக்கானிசம்னு ஒன்று இருக்கணும்.
ம்.
இப்போ இவங்களெல்லாம் தூக்கிட்டோம், அப்போ இவங்க திருப்பி ரீஎன்ட்ரி பண்ணால் எதை வச்சு ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ரைட்.
நீ இந்த 11 டாக்குமெண்ட் கொடு, அந்த 11 டாக்குமெண்ட்லையும் சரி பண்ணல அப்படின்னா உனக்கு வாக்குரிமை காணாமல் போச்சு.
ம்.
இப்போ அதான் நீதிபதி என்ன கேட்குறாருன்னா, நீ என்ன சொல்லியிருக்க, இந்த 11 டாக்குமெண்ட்டும் ஏன் கேட்குறேன் அப்படின்னா, எனக்கு டேட் ஆஃப் பர்த்து பேரை தாண்டி பிளேஸ் ஆஃப் பர்த்தும் வேணும் அப்படின்னு கேட்குறேன்.
ம்.
ஆனால் நீ கேட்டிருக்கிற இந்த 11 டாக்குமெண்ட்லேயே 5 டாக்குமெண்ட்டுக்கு மேலே இந்த பிளேஸ் ஆஃப் பர்த்து கிடையாது. அப்போ எதுக்கு அதை வச்சுருக்க?
ரைட்டு. ஓகே.
அப்போ அதை ஃபில்டரிங் மெக்கானிசம் மாதிரி தான் வச்சிருக்க அப்படிங்கிறது நீதிபதி கேட்க முடியாது.
ம்.
ஏன்னா அது வந்து வியூகமாக இருக்கும். அதனால் வந்து நீதிபதி கேட்காம நிறுத்திக்கிட்டாரோ இல்லையா, நம்ம அதுலேருந்து அப்படி புரிஞ்சுக்கலாம், இப்படி தான் கேட்குறாங்க அப்படின்றது.
ஓகே. இப்போ வந்திருக்கிற இது கணக்குப்படி பார்த்தா கிட்டத்தட்ட 36 லட்சம் பேரை நீக்க போகிறோம். அதாவது இறந்தவர்கள், பர்மனெண்ட்டாக வெளியேறியவர்கள், அப்புறமேட்டி ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் ரெஜிஸ்டர் பண்ணவர்கள் சொல்லி 35 லட்சம் பேரை எக்ஸ்க்ளூட் பண்ண போகிறதா அறிவிச்சிருக்கிறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுவுமே எல்லா எலெக்ஷன் அப்பயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இறந்தவர்கள் பேர் நீக்குவது அப்படிங்கிறது வழக்கமாக தான் இருக்குது, அது பிரச்சனையே கிடையாது.
ம்.
அதே போல் 2 இடத்துல இருக்கவங்கள நீங்கள் வந்து பார்த்து நீக்கிறீங்க அப்படிங்கிறது சரிதான். ஆனால் அதற்கு இந்த ப்ராசஸ் தேவையா அப்படிங்கிறது தான் மேட்ரு.
ம்.
இந்த special intesive revision இருக்கு இல்லையா, அதுவே நீங்கள் வந்து இவங்க வந்து தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்கு இதுக்கான அதிகாரம் இருக்குன்னு சொல்லுது. ஆனால் இதுக்கான அதிகாரம் அந்த சட்டத்துக்குள்ளே போய் எடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட கான்ஸ்டுவன்சியில் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணலாம் இல்லையா, ஒட்டுமொத்த ஒரு ஸ்டேட்டுக்கு பண்ணுற அதிகாரம்லாம் இருக்கா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி தான்.
ம்.
அப்போ அப்படி இருக்கும்போது நாங்கள் 36 லட்சம் பேரை தூக்குறோம் அப்படிங்கிறது நீங்கள் இந்த special intensive revision பண்ணாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல.
கண்டிப்பாக.
உங்களுக்கு வந்து 36 லட்சம் பேர் வந்து இறந்துருக்காங்க, அந்த பட்டியல் எங்களுக்கு வந்துருச்சு, அந்த பட்டியலேருந்து நாங்கள் ரிமூவ் பண்ணுறோம்.
ம்
எதுக்கு இதை 8 கோடி மக்களை சல்லடையாக சலிச்சு இந்த 36 லட்சம் பேர்னு சூஸ் பண்ணும்போது தான் இந்த 36 லட்சம் பேரும் நீங்கள் சொன்ன காரணத்துக்கு தான் நீங்கள் நீக்கிறீங்களா அப்படிங்கிறத எப்படி வெரிஃபை பண்ணுறது?
ம் கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு கான்ஸ்டுவன்சியில் எதாவது பண்ணீங்க, ஒரு கான்ஸ்டுவன்சியில் பண்ணிருந்தீங்க அப்படின்னா அந்த கான்ஸ்டுவன்சி ஆடிட் பண்ணுறது ஈஸி.
ம்
இப்போ நீங்கள் வந்து 8.5 கோடி வாக்காளர்களை நாங்கள் வந்து என்ன ஆரம்பித்து 12 நாள் 13 நாளில் நாங்கள் வந்து ஃபுல்லாகவே முடிக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் சொல்கிறீங்கன்னா ஒரு கோர்ட்டு அதை எப்படி வந்து சரி பார்க்குறது, எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அதுக்கு அவங்க என்ன விளக்கம் சொல்கிறாங்கன்னா, கட்சிகளோட வந்துட்டு அந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்கல்ல, பூத் லெவல் கமிட்டி மெம்பர்ஸ் இருப்பாங்க, அவங்களுடைய மேற்பார்வையில் தான் அதெல்லாம் நடக்குது, அதனால் பிரச்சனை வருதுன்றாங்க.
ஆனால் ஒரு கட்சியை தவிர, அதாவது ஒரு கூட்டணியை தவிர இங்கே இருக்கிற எல்லா கட்சிகளும் அதுக்கு எதிராக பேசுகிறாங்க இல்லையா?
ம் ரைட்.
நீங்கள் வந்து காங்கிரஸ் விட்டுருங்க, சரி காங்கிரஸ் எப்போ பார்த்தாலும் தேர்தல் பற்றி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கு, அவங்களுக்கு ஜெயிக்க வக்கில்ல, அதனால தான் ஒப்பாரி வைக்கிறாங்கன்னு அமித்ஷா பேசுகிறார் இல்லையா, அவங்கள விட்டுருங்க.
ம்
சின்ன கட்சிகள் எல்லாமே சொல்கிறாங்க, அங்கே தேஜஸ்வி யாதவ் அதுக்கு எதிராக சொல்கிறாரு. எல்லாத்த விட இவங்களுக்கு பிஜேபிக்கு வேலை பார்த்த மோடி அவர்களை பிரதமராக்கிய இப்போ புதுசாக கட்சி தொடங்குற பிரசாந்த் கிஷோரும் கேட்குறாரு.
ம் ரைட்.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே இது தெரிஞ்சு போச்சு, இந்த கூட்டணி இப்படி தானே, ஒரு வருஷத்தில் விட்டுட்டு இப்போ வந்து 4 மாதத்துக்கு முன்னாடி பண்ணுறீங்கன்னு பிரசாந்த் கிஷோர் வந்து கேட்குறாரு இல்லையா?
ம்
அப்போ எந்த கட்சிக்கு தான் உடன்பாடு இருக்குது?
ரைட்.
நீங்கள் வந்து எல்லா கட்சியில் இருக்கிற பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வச்சு பண்ணுறோம் அப்படின்னா எந்த கட்சியை வச்சுட்டு இப்போ பண்ணுறீங்க?
ம் ம்
அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஏதோ வந்து பாஜக கூட்டணி கட்சி மாதிரி செயல்படுறீங்க. பாஜக பூத் லெவல் ஆஃபீஸர்ஸை வச்சுட்டு நீங்கள் ஃபில்டர் பண்ணால் என்ன பண்ணுவீங்க? யாரை ஃபில்டர் பண்ணுவீங்க?
ம்
பாஜக ஓட்டு போடாதவங்களாம் ஃபில்டர் பண்ணுவீங்க. அதுதான் முதல்ல இருந்தே சொல்கிறோம். சுப்ரீம் கோர்ட்லேயும் அதுதான் அபிஷேக் மனு சிங்வியும் சொல்லியிருக்காரு, கோபால் சங்கர் நாராயணன் சொல்லியிருக்காங்க. இது மார்ஜினலைஸ்டு மக்கள், அதாவது பட்டியல் சாதி மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பழங்குடியினர், புலம்பெயர் தொழிலாளர்கள், பெண்கள், சிறுபான்மையினர், இவங்க வாக்குகளை பறிக்கிறதுக்கு மட்டும்தான் இது பயன்படுது அப்படின்னும் போது நீ திருப்பி அரசியல் கட்சி பூத் லெவல் ஆஃபீஸர்ஸை வச்சுக்கிட்டே பண்ணுறேன் அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம்?
ம்
சரி, ஒரு 4 அரசியல் கட்சி இருக்குது, அந்த அரசியல் கட்சியை கூப்பிட்டு இதை பண்ணுறீங்க. இப்போ அவங்க என்ன முடிவு பண்ணிக்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு கூட்டணி, நாங்கள் ஒரு கூட்டணி, எங்களுக்கு நம்மளுக்குள்ளேயே வாக்கு இருந்துக்கிட்டோம், நீ வேணா எடுத்துக்கோ, நான் வேணா எடுத்துக்கிறேன், இதில் செதறாம மூணாவது நாளாவது இப்போ ஓட்டு பிரிக்கிறவன் வாக்கெல்லாம் நீ தூக்கு, சுயேட்சைக்கு ஓட்டு போடுறவங்களாம் என்ன பண்ணுவான்?
ம் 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 ம்
இல்லை அதான் ஒரே ஒரு சீட்டு வச்சிருக்கிற கட்சி இருக்காங்க, அவங்க வந்து பெரிய தாக்கத்தை செலுத்துறாங்க.
ம் ம்
இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகளோ இல்லை கம்யூனிஸ்டுகளோ 2 சீட்டு அப்படின்னு இருந்தால் கூட அவங்களோட வீச்சு வந்து பெருசாக இருக்குது.
அதான்.
பல போராட்டங்கள், பல அரசுக்கு பல அழுத்தங்கள் கொடுக்குறது அவங்கள தான் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு வாக்கு செலுத்துறவங்களாம் என்ன பண்ணுவாங்க? அவங்களெல்லாம் நீங்கள் கூப்பிடுவீங்களா? எந்த கிரிட்டேரியாவில் எந்த கட்சியோட பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்லாம் கூப்பிட்றதுன்னு நீங்கள் வச்சிருக்கிறீங்க? இதெல்லாம் ஒரு பெரிய கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ அதையெல்லாம் தாண்டி இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து விரைந்து செயல்படணும் அப்படிங்கிறது தான். ஆனால் நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனப்போ இந்த அளவுக்கு நம்பிக்கை கூட இல்லை.
ம்
சுப்ரீம் கோர்ட் இதை கேட்கும்னே நம்பிக்கை இல்லை. ஆனால் ஓரளவுக்கு ஆதாரியும் ரேஷன் கார்டையும் சேர்த்த சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது ஒருவித நம்பிக்கை. மேபி இந்த 36 லட்சம் பேரில் இந்த எதிர்கட்சிகள், அதாவது நியாயமாக இல்லாமல் ரிமூவ் பண்ணப்பட்டவங்கள எதிர்கட்சிகள் உதவி அவங்கெல்லாம் போய் திருப்பி ஆதார் கார்டையோ ரேஷன் கார்டையோ காட்டி பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
ம். ம்.
இந்த சுப்ரீம் கோர்ட் ஆணையை இப்படி பயன்படுத்திக்கலாம். அதனால தான் நேற்று வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு அபிஷேக் மனு சிங்வி முந்தா நாள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம், இதற்கு என்னென்ன மக்களுக்கு உதவ முடியுமோ அதை நாங்கள் உதவுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ரைட். ம்.
ஆனால் 28ஆம் தேதி கொடுக்க போகும் தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட் இதுவரை நடந்தது சரி பார்க்கறது ஒன்று இருக்குது.
ம்.
அதை தாண்டி அது வெஸ்ட் பெங்காலில் அமல்படுத்தும் போதோ, தமிழ்நாட்டில் அமல்படுத்தும் போதோ, கேரளாவில் அமல்படுத்தும் போதோ இதே முறையை நீங்கள் கையாளக்கூடாது அப்படின்னு ஆணை போடுறோம்.
ம்.
இப்பயாவது என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஏன் இன்ட்ரீம் ஆர்டர் போட முடியாது, ஸ்டே ஆர்டர் கொடுக்க முடியாதுன்னா இவங்க ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டாங்க, அது மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும், இவங்க ஒரு ப்ராசஸ்னு வச்சுருக்காங்க, அதில் போய் நம்ம வந்து மண்ணை வாரி போடுற மாதிரி இருக்கும், அவங்க முடிக்கிட்டும் பார்த்துக்கலான்றதான் 28ஆம் தேதி வச்சுருக்காங்க.
ரைட். தலையிட
ஏன்னா 25க்கு வரைக்கும் கட் ஆஃப் டேட் இருக்குது, முடிச்சுட்டு பார்த்துக்கலான்னு முடிஞ்சாச்சுல்ல.
ம். முடிஞ்சிருக்கு.
இப்போ அடுத்த ஸ்டேட்டில் தொடங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை கொடுத்தாதான் திருப்பி அடுத்த ஸ்டேட்காரன் வந்து திருப்பியும் கேஸ் போட்டு ஐயோ நான் எங்களால் ஸ்டே ஆர்டர் கொடுக்க முடியாதுப்பா, அவன் ப்ராசஸை முடிக்கிட்டோம் நாங்கள் பார்த்துக்கிறோம்ப்பான்னு ஒவ்வொருக்கையும் இந்த தப்பை நடக்க வைக்க முடியாது.
ம்.
ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் மக்கள் நலன்லேருந்து ஆப்ரேட் ஆகிறீங்க, இல்லை எவ்வளவு கான்ஸ்டியூஷன் தூக்கி பிடிக்கிறீங்க அப்படின்லாம் விட இது உங்களோட சுப்ரீம் கோர்ட்டோட பல தீர்ப்புகளே அவமதிக்குது.
ம். கண்டிப்பாக.
அப்போ சுப்ரீம் கோர்ட் தன்னோட மாண்பையே வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக இதை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்ப்பாரு.
ம். ரைட். 28ஆம் தேதி வாதம் நடக்க போகுது. அப்போது 25ஆம் தேதி முடிஞ்சிட்டு 3 நாள் தான் கேப் இருக்குது. அதில் வந்துட்டு எங்களால் இந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் ப்ரொசீட் பண்ண முடியல, எங்களுக்கு வாய்தா வேணும்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அந்த ப்ரொசீடிங்ஸ் எப்படி போகணும்னு பார்க்குறீங்க?
கண்டிப்பாக அப்படி கேட்பாங்க. ஏன்னா வாக்காளர் பட்டியல் திருத்தத்துக்கே இப்படி யோசிக்கிறோம் அப்படின்னா, என்னடா இதுக்கு 3 நாள் ஆகுமா அப்படின்னா, அவங்க எலெக்ஷன் நடந்த அன்னைக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி எலெக்ஷன் நடக்குது, 18 நாள் கழித்து எவ்வளோ பேர் வாக்கு போட்டாங்கன்றதை திருத்துறாங்க.
ம். ம்.
அதுக்கே வந்து 19 நாள் கேட்டாங்க.
ம்.
அதே போல் வந்து இந்த எலக்டோரல் பாண்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்குது, அது வந்து ஸ்டேட் பேங்க்கில் வந்து ஒருத்தர் போய் ஒரு ட்ராப் டவுனில் எது எந்த காலம் அப்படின்னு கிளிக் பண்ணால் பிரிண்டோ எக்ஸல் ஷீட்டாக வந்துடும்.
ம். டேட், இந்த டேட் இருந்து இந்த டேட்டு. ரைட்.
அதுக்கே அவங்க வந்து என்ன கேட்டாங்க, எங்களுக்கு வந்து 3 வாரம் டைம் கொடுங்கன்னு கேட்டாங்க.
டைம்.
அப்போ election commission இந்த மாதிரியான டைம் கேட்கும்.
ம்.
எவ்வளோக்கு எவ்வளோ இழுத்தடிக்குமோ இழுத்தடிச்சு, எவ்வளோக்கு எவ்வளோ பீஸ் மீல்னுவாங்க.
ம்.
அதாவது தீர்வு இவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னா அதை 100 துண்டாக வெட்டி ஒவ்வொரு துண்டுக்காக சண்டை போடுறது.
ம். ரைட்.
அது கடைசியில் எலெக்ஷன் முடிஞ்சு தான் அதற்கான தீர்ப்பு வரணும் அப்படின்ற மாதிரியான இடத்துக்கு கொண்டு போவாங்க. ஏன்னா நம்ம மகாராஷ்டிரா விவகாரத்தில் பார்த்தோம், அவங்க ஆட்சியை கவிழ்க்கிறாங்க, சட்டத்துக்கு முறைகேடாக குதிரை வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
கவர்னர் வந்து இந்த கேண்டிடேட்டை கூப்பிட்டுருக்க கூடாது, மெஜாரிட்டி இருக்கவங்க இருக்கும்போது எதுக்கு மூணாவது கேண்டிடேட்டை கூப்பிட்டாரு அப்படின்ற எல்லா விவகாரமும் மக்களுக்கு தெரியும்.
ம்.
இருந்தும் கேஸு தள்ளி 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 போய் அவங்க ஆட்சி அமைச்சு ஒரு வருஷம் கழித்து சந்திரசூட் என்ன சொல்கிறாருன்னா, அது சட்டத்துக்கு புறம்பான ஆட்சி, ஆனால் இப்போ ஆட்சி அமைஞ்சு போச்சு, எங்களால் ஒன்றும் பண்ண
ஆட்சி கலைக்க முடியாதுன்றார்.
முடியாது அப்படிங்கிறார் இல்லையா? அப்போ அந்த மாதிரி இந்த கேஸும் வாய்தா வாங்கி வாய்தா வாங்கி பீகார் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம், ஆமாப்பா election commission பண்ண தப்பு தான், என்ன பண்ணுறது இது?
ஆனால் election commission சொன்னவன் தான் ஓட்டு போடுவான். election commission சொன்னவன் தான் ஓட்டு போடுவான்.
ஆமாம், ஓட்டெல்லாம் போட்டாங்க, இப்போ வந்து புது முதலமைச்சரும் உக்காந்துட்டார் பதவியில், இதுதான் இப்போதைக்கு ஸ்டேட்டஸ்கோ. இதை வச்சுக்கிட்டு பின்னாடி என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம் மொழியே, எங்களால் ரெட்ரோஸ்பெக்டிவாக பின்னுக்கு போய் எதையும் திருத்த முடியாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு அப்படின்னா அதை விட பெரிய அபத்தம் எதுவுமே இருக்காது.
ம்.
அதனால் இப்போவே விரைந்து இந்த 28ஆம் தேதியே எல்லாமே முடிவு பண்ணணும். மிஞ்சி போனால் நீங்கள் இன்னொரு 10 நாள் கொடுங்க, அஃபிடவிட்டுக்கு கொடுங்க, இல்லை வந்து அவங்க டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் ஆகும், ப்ராசஸ் பண்ணுறதுக்குன்னா மிஞ்சி போய் ஒரு 10 நாள் கொடுக்கலாம் மொழிய, நீங்கள் அதற்கு மேலே கொடுக்க முடியாது.
ம்.
ஏன் அப்படின்னா இது வந்து நீங்கள் எலெக்ஷன் வரைக்கும் விட்டு அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா எல்லா அநீதியும் நடந்து போயிடுன்றது ஒன்று.
ம்.
இன்னொன்று டெஃபினட்டாக இது இப்போ தான் முடிய போகுது, 28ஆம் தேதியே முடிய போகுது அப்படின்னு தெரியாமல் நீங்கள் எத்தனை நாள் கொடுப்பீங்க, இல்லை மாத கணக்கில் வச்சுருப்பீங்களா அப்படிங்கிறது தெரிலனா மக்களுக்கு அது ஒரு பெரிய பதட்டம்.
ரைட்.
ஏன்னா இந்த 36 லட்சம் பேரோ, இப்போ 36 லட்சம் பேருங்கிறாங்க, அடுத்து இன்னொரு 12% பேரை ப்ராசஸ் பண்ணோம், அதில் ஒரு 10 லட்சம் பேர் 20 லட்சம் பேர் சொல்கிறாங்க, மொத்தம் ஒரு 50 லட்சம் பேர் 60 லட்சம் பேர்னா இந்த 50 லட்சம் பேரும் 60 லட்சம் பேரும் நம்ம நீட்டு பிஜி எழுதுகிற பசங்க மாதிரி ஐயோ எப்படா எக்ஸாம் டேட் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி, எப்படா இன்னும் கடைசி நாள் எக்ஸ்டென்ஷன் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டம் இருக்கும் இல்லையா?
ம். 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 ம்.
ஏன்னா இன்றைக்கி இந்த பாஜக அரசாங்கம் நடத்துகிற எல்லா விஷயத்துலையும் பார்க்குறோம். அது போட்டித் தேர்வுகள், நீட் விஷயமாகட்டும், இல்லை வந்து ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதாகட்டும், இல்லை 100 நாள் வேலை திட்டமாகட்டும். 100 நாள் வேலை திட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு 100 நாள் போயிட்டு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க, எப்போ காசு வரும்னு தெரியாமல்.
ம். காசு இல்லை. ம்.
நீட் பிஜி பசங்க எக்ஸாம் போஸ்ட்பாண்ட் அப்படின்னு மட்டும் மெயில் வருது. அவன் போகிறான், காலைல 9 மணிக்கு எக்ஸாம்னா நைட்டு 9 மணிக்கு சாப்பிட்டு ரூமுக்கு திருப்பி போகிறான். ஏதோ ஒரு ஊருக்கு போய் லாட்ஜ் போட்டு அங்கே தங்கியிருக்கான். 9 மணிக்கு பார்த்தா நாளைக்கு எக்ஸாம் கிடையாது, போஸ்ட்பாண்ட் அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த மாதிரியான ஒரு போக்கு, இது ஒரு பொது போக்காக இருக்குது. அதை வந்து நீதிமன்றம் கணக்கெடுத்துக்கணும். அது வந்து அந்த வழக்கோட இதெல்லாம் நீங்கள் வந்து தீர்மானிக்க வேணாம், சரித்தன்மையெல்லாம் தீர்மானிக்க வேணாம்.
ம்.
இந்த அன்சர்டனிட்டி, இந்த தெரியா நிலை வந்து மக்களுக்கு வந்து ஒரு பெரிய இடையூறாக இருக்குது அப்படிங்கிறத
ரைட். இந்த அன்சர்டனிட்டி வந்து மக்களுக்கு வந்து இந்த எலெக்ஷன் மேலே இருக்கிற நம்பிக்கை குலைச்சிடாதா?
கண்டிப்பாக குறைக்கும். இப்போவே ஏறக்குறையா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மக்கள் நீங்கள் பொதுவாக போய் இதில் கேட்பீங்க, மைக் எடுத்துகிட்டு போய் கேட்பீங்க, வாக்ஸ் கேட்பீங்க இல்லையா, அதிலே பாருங்கள், அந்த இவிஎம் பெட்டி இருக்கிற வரைக்கும் பாஜக தான்பா ஜெயிப்பான்றது மக்கள் வந்து இப்போ வந்து பொதுவாகவே சொல்ல ஆரம்பிச்சாங்க.
பப்ளிக். ரைட்.
முன்னாடி அரசியல் கட்சிகள் தான் சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்.
இப்போ அவன் வந்து பெட்டியை திருடுறான் அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து மக்களே பேசுகிறாங்க அப்படின்னா, எலெக்ஷன் மீது ப்ராசஸாகவே வந்து ஒரு அவநம்பிக்கை இருக்குது. ஆனால் ஏற்கனவே ஆட்சி செய்பவர்கள்னால எலெக்ஷன் மேலே ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்குது.
ம் ம் ம்
என்ன ஓட்டு போட்டு என்ன திருந்த போகுது அப்படின்னு. அப்போ அப்படி இருக்கிறது அந்த பாதை இப்போ எலக்டோரல் பாலிட்டிக்ஸ்க்கு அப்பாற்பட்டு தான் பல சீர்திருத்தங்கள் நடக்கணும், பல மாற்றங்கள் நடக்கணுன்றது உண்மை.
ம்
ஆனால் அதற்காக எலக்டோரல் பாலிடிக்ஸ் மீது மக்களுக்கு முழுக்க முழுக்க நம்பிக்கையே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னாலும் அதுவும் ஒரு பேராபத்து.
கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் அதை விட ஒரு சிறந்த மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி அப்போ உங்களுக்கு எலெக்ஷன் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்றது வேற.
ம் கண்டிப்பாக.
இன்றைக்கி மக்கள் ஏற்கனவே ரொம்ப ரொம்ப ஆதரவற்ற நிலையில் இருக்காங்க. தங்களோட குரல் எதுலேயுமே கேட்கப்படுறதில்லை அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ வந்து இந்த பழங்குடியினர் நிலத்தை எடுத்துக்கிறது, இல்லை வந்து விவசாயிகள் நிலத்தை எடுத்துக்கிறது, எல்லாத்துலேயும் வந்து கன்சல்டேஷன் நடத்தணும். முதல்ல அவங்கள்ட்ட கன்சல்டேஷன் நடத்தணும்.
ம்
அதே போல் உங்களுக்கு வந்து தொழிலாளர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும். இது எல்லா மட்டத்துலேயும் மக்களோட கருத்து மேலே போகிறதுக்கான எல்லா தடைகளையும் இது எல்லா மட்டத்துலேயும் மக்களோட கருத்துக்கள் மேலே போகிறதுக்கு இருந்த எல்லா வழிகளையும் அடைக்கிறாங்க.
கண்டிப்பாக.
பழங்குடியினர்கிட்ட கேட்டு தான் நீ வந்து நிலத்தை விற்கணுன்ற கிளாஸாக அவன் ரிமூவ் பண்ணுறான் சட்ட திருத்தம் போட்டு.
ம் ம் ம்
தொழிலாளர்கள்ட்ட பேச்சுவார்த்தையை நடத்த தேவையில்லைங்கிற மாதிரி இப்போ வந்து அந்த லேபர் சட்டங்கள்லாம் தூக்கிட்டு போட்டு லேபர் கோடு கொண்டு வரான். அப்போ ஆர்டிஐ தகவல் அறியும் சட்டத்தில் நீங்கள் வந்து அதாவது என்ன சொல்கிறதுனா ஆஃபீஸர்ஸோட டேட்டாவை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்களா அவங்க, அதனால வந்து ஆஃபீஸர்ஸ் பற்றிய தகவல் வரக்கூடாதுன்னு அடைக்கிறாங்க.
ரைட்டு.
இந்த மாதிரி எல்லா, அதாவது நீங்கள் வந்து இதை நான் வந்து ஏன் சம்மந்தம் இல்லாமல் எலெக்ஷனுக்கு சம்மந்தம் இல்லாத மேட்டர் சொல்கிறேன்னா, எலெக்ஷனில் இது நடக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு தனி உலகத்தில் நடக்கிறதில்ல, ஒரு சவாகிரகத்தில் நடக்கிறதில்ல.
கண்டிப்பாக. ம்
இதோட தொடர்ச்சியாக தான் அவன் வந்து நீங்கள் நினச்சி பார்க்கவே முடியாதுன்ற அளவுக்கு உள்ளே பூந்து எல்லாத்துலேயும் மக்களுக்கு எதிரான, மக்கள் கருத்துக்கு எதிரான, மக்களை கண்காணிக்கும் நடவடிக்கைகளை சொல்கிறான். போஸ்ட் ஆஃபீஸ் போஸ்ட் போடுறோம் இல்லையா, அதை பிரித்து பார்க்கலாம் அப்படிங்கிற அதிகாரத்தை ஒன்றிய அரசு கொடுக்குறான்.
ம் ஓகே.
அப்போ வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு விஷயத்தில் அரசியல் பண்ண முடியும் அப்படின்னா ஐடி ரைடு விடலாம், இடி ரைடு விடலான்னு கூட யோசிக்கலாம்.
ம்
ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் நடக்கிற ஒரு சாதாரண பரிவர்த்தனையில் கூட தன்னோட அரசியலை புகுத்த முடியுது அப்படின்னு இருக்கும்போது அவன் எல்லா கட்டத்திலையும் எல்லா மட்டத்திலையும் உங்களுக்கு எதிரான திருத்தங்களை செய்யும் போது அதன் நீட்சியாக தான் அவன் எலெக்ஷன் கமிஷனுக்கு வரான்.
சரி சார். ம் ரைட்.
அவன் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு கடைசியாக பார்த்தீங்கன்னா இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேயே நீங்கள் வந்து லவாசான்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷனர் 2019 எலெக்ஷன் கமிஷனர் அவர் மோடி அமித்ஷா பேசுவது சரியில்லை, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமா என்று பரிசீலிக்கணும்னு சொன்னதுக்கே அவர் மேலே கேஸை போட்டு விட்டாங்க.
ம் ம்
ரைடு நடத்தினாங்க. அவர் மருமக வீட்டில் 3 நாள் ரைடு. அப்போ எலெக்ஷன் கமிஷனுக்கு அவங்க 2019 கடைசியில் தான் வராங்க. ஆனால் அதற்கு முன்னாடியே நீங்கள் பார்த்தீங்கன்னா ED, IT, competition commission of India, CBI எல்லா மட்டங்களையும் அவங்க பிடிச்சிட்டாங்க.
ம்
எலெக்ஷன் கமிஷன் நடக்கிறது அப்படிங்கிறது வந்து வேறு கிடையாது, அது இலை வேறு.
ரைட்.
அவன் ஃபுல்லாக கேப்சர் பண்ணிட்டு இலைக்கு வந்திருக்கான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நம்ம இதை எதிர்க்கும் போது மற்ற எல்லா உரிமைகளுக்கும் சேர்த்து தான் நம்ம எதிர்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறத புரியும்.
ம் ரைட். இந்த நம்பர்ஸ் வந்துட்டு சாத்தியம் தானா? ஒரு 35 லட்சம் பேர் அப்படி இறக்குறது அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் எழுது. ஏன்னா அவங்க மார்ச் மாதம் தான் ஒரு வாக்காளர் இது வந்துட்டு வெளியிடுறாங்க. அதுக்குள்ளே இந்த டைம் பீரியடுக்குள்ளே இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க, இவ்வளோ பேர் வெளியே போயிருக்காங்க அப்படின்றது சாத்தியம் தானா?
இன்னொன்று இதில் நீங்கள் இந்த நம்பர் கேட்குறீங்களே, இந்த நம்பர் வந்து இவங்க இறந்துருக்காங்கன்னு சர்டிஃபிகேட்லேருந்து தீர்மானிச்சாங்களா, இல்லை ஒரு ப்ரொஜெக்ஷன் போட்டிருக்காங்களா?
ம் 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 Right.
Birth rate death rate வச்சுக்கிட்டு ஒரு ப்ரொஜெக்ஷன். நான் ஏன் இதை ரொம்ப குறிப்பாக சொல்கிறேன்னா, கம்யூனிஸ்டுகளுக்கு எதிரான வதந்தி ஒரு முக்கியமான வதந்தி இருக்குது. இது வந்து பார்வையாளர்களுக்கு கேட்குறதுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். நிறைய பேர் வந்து முதலாளித்துவ ஆதரவாளர்கள் கம்யூனிஸ்ட் எதிர்க்கிறதுக்கு ஒரு வதந்தியை பரப்புவாங்க. அது இதே நம்பர்ஸை வச்சு தான்.
ம்
என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் என்னமோ ஹிட்லரை பெரிய விரோதிங்கிறீங்க, மக்கள் விரோதிங்கிறீங்க, மக்களை கொன்னுட்டாங்கிறீங்க. ஹிட்லரோட மாவை அதிக பேரை கொன்றிருக்காரு தெரியுமா? சைனாவில் 3 மில்லியன் பேர், 30 மில்லியன் பேர், 3 கோடி பேரை கொண்டுட்டார் மாவோ ஒரு 5 வருஷத்தில் அப்படின்னு ஒரு வதந்தியை பரப்பிடுவாங்க.
ம் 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 ம்
நம்மளும் வந்து ஃபஸ்ட்டு படிக்கும் போதெல்லாம் ஐயோ ஐயோ என்னடா இவ்வளோ கொடுமை நடந்திருக்கு அப்படின்னு படிச்சுக்கிட்டு இருப்போம். அப்புறம் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது, இந்த அமெரிக்க ஆய்வாளர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 1957லேருந்து 60 வரைக்கும் எவ்வளோ மக்கள் தொகை இருக்குன்னு இவங்களே கணக்கு போட்டிருக்காங்க.
ம்
இப்போ வந்து 150 கோடி 1957 இருக்குது அப்படின்னா 160 கோடி ஆயிருக்கணும் 1060ல். ஆனால் 157 கோடி பேர் தான் இருக்கான் அப்படின்னா 3 கோடி பேர் மாவை கொன்னுருக்காரு அப்படின்னு இவன் ஒரு ப்ரொஜெக்ஷனை போட்டுட்டு அந்த கேப் இருக்குது, அந்த மக்கள்லாம் செத்து போயிட்டாங்க, செத்துட்டாங்க அப்படின்னாலே மாவை தான் கொன்னுருக்காரு.
ஓகே. ம் ம் ரைட்.
அவங்க வந்து வயதாகி இறந்தாங்களா இல்லை பிரசவம் வழியில் இறந்தாங்களா அதெல்லாம் கிடையாது, மாவை கொன்னுட்டாரு 3 கோடி பேர் அப்படின்ற மாதிரி election commission இதை ஆக்சுவல் டெத் சர்டிஃபிகேட்ஸை ஃபேமிலி மெம்பர்ஸ்லேருந்து கன்ஃபார்ம் பண்ண 36 லட்சம் பேரா?
ம் இல்லை, அவங்க விட்ட லிஸ்ட்லேயே ப்ராபபிள்னு தான் போடுறாங்க.
அப்போ என்ன அர்த்தம்? இவன் ஒரு டெத் ரேட் கணக்கை வச்சுக்கிட்டு ப்ரொஜெக்ஷன் போடுறான். டேய் நீ என்னங்கிற, உனக்கு மாநிலத்துக்குள்ளே எவ்வளோ பேர் இருக்கானே தெரிலங்கிற, வெளியாள் எவ்வளோ பேர் இருக்கானே தெரிலங்கிற, அப்புறம் எப்படா நீ இறந்தவனை மட்டும் துல்லியமாக கணக்கிடுவ?
ம் ம்
அப்போ இது என்ன சொல்கிறதுனா பாரடாக்சிக்கல்னுவாங்க. அதாவது உனக்கு நீ சொல்கிறதே அதுவே முரணாக இருக்குது அப்படின்றதா பார்க்குறோம்.
ம் ம்
அப்போ இந்த 36 லட்சம் பேர் ப்ராபபிள் அதெல்லாம் வந்து எடுத்துக்கூடாது, டெஃபினட்டிவாக கான்க்ரீட்டாக.
ம்
நான் யாரோ வந்து இப்போ நீங்கள் வந்து சந்தோஷ் வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட வந்து நான் உட்காந்துட்டு இருக்கும்போதே மத்தூர் இறந்து போயிருக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு என் பேரை நீக்கினா எனக்கு கோவம் வருமா வராதா?
கண்டிப்பாக.
அப்போ ப்ராபபிள் காசுலலாம் ரிமூவ் பண்ணக்கூடாது. அதுதான் நான் திருப்பி திருப்பி பியூசிஎல் வழக்கில் டியூ ப்ராசஸ் இருக்கணும்.
ம்
இந்த டியூ ப்ராசஸில் எல்லா மட்டத்துலையும் நீங்கள் சொல்கிற கிரைட்டீரியா சாட்டிஸ்ஃபை ஆகுதான்னு பார்த்தா மட்டும்தான் ஒரு சேஞ்சு. என்ன இறந்து ரிமூவ்லாம் கிடையாது, ஒரு பெயர் மாற்றம் இல்லை இந்த பூத்துக்கு போடுறதுக்கு பதிலாக நீ அடுத்த எலெக்ஷன் அடுத்த பூத்தில் போடுன்னு சொல்கிறது கூட அவ்வளோ டியூ ப்ராசஸ் இருக்கணும் போது ஜாலியாக 36 லட்சம் பேர் இறந்துருக்கலாம் ஆன் ப்ராபபிள் காஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து பயங்கரமான அயோக்கியத்தனம் அப்படிங்கிறத நம்ம ஆணித்தனமாக புரிஞ்சுக்கணும்.
ம் ஓகே, பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நிறைய விஷயம் பண்ணிட்டீங்க. மிக்க நன்றி.